சென்னையில் அண்மையில் நடைபெற்ற thug life திரைப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசிய kamal haasan தமிழ் மொழியில் இருந்து கன்னடம் பிறந்தது என்று கூறியிருந்தார். கமலஹாசனின் இந்த கருத்துக்கு எதிராக பல்வேறு கன்னட அமைப்புகள் மைசூர், பெங்களூர் உள்பட மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தின. தனது கருத்துக்காக kamal haasan கன்னட மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், மன்னிப்பு கேட்க தவறினால் thug life திரைப்படம் கர்நாடகாவில் திரையிடப்படுவதை தடுப்போம் என்று சில அமைப்புகள் மிரட்டின. இதனிடையே கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபையும் இதே கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை தலைவர் நரசிம்மலு, கன்னட அமைப்புகளின் கோரிக்கையின்படி நடிகர் kamal haasan 24 மணி நேரத்திற்குள் தனது பேச்சுக்காக கன்னட மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்காவிட்டால் thug life படம் கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்கப்பட மாட்டாது. மன்னிப்பு கேட்காவிட்டால் நிச்சயம் 100% அந்த படம் திரையிடப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டது. அதேபோல kamal haasan கருத்தால் கன்னட மக்களின் மனம் புண்பட்டுள்ளது. கன்னட மொழிக்கு எதிராக சிறு கருத்தையும் எங்களால் ஏற்க முடியாது. kamal haasan கட்டாயம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிடில் அவர் நடித்த அனைத்து திரைப்படங்களையும் கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று கன்னட கலை மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் சிவராஜ் தங்கடகி கூறியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக நடிகர் கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம் சார்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு ஐகோர்ட்டில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கர்நாடக ஐகோர்ட் பல்வேறு கேள்விகளை kamal haasan தரப்புக்கு எழுப்பியுள்ளது. அதாவது, நீங்கள் என்ன வரலாற்று ஆய்வாளரா? தமிழில் இருந்து கன்னடம் வந்தது என எந்த அடிப்படையில் பேசியுள்ளீர்கள்? kamal haasan மன்னிப்பு கேட்டிருந்தால் இந்த பிரச்சனை முடிந்திருக்கும். கமல்ஹாசனோ அல்லது வேறு யாராக இருந்தாலும் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது. கன்னடம் தமிழில் இருந்து வந்ததற்காக ஆதாரம் உள்ளதா என பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக kamal haasan வெளியிட்ட கடிதத்தில், thug life ஆடியோ வெளியீட்டு விழாவில் நான் பேசிய ஒரு கருத்து ராஜ்குமார் அவர்களின் குடும்பத்தின் மீது, குறிப்பாக சிவராஜ்குமாரிடம் கொண்ட உண்மையான பாசத்தால் வந்தது. ஆனால் அந்த உரை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு சூழ்நிலையில் பொருத்தமில்லாத வகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை அறிந்து மனவேதனை அடைகிறேன். என் வார்த்தைகள் நம்மை எல்லோரும் ஒரே குடும்பத்தினரே என்பதையும் நாம் ஒன்றுபட்டவர்களாக இருக்கிறோம் என்பதையும் வலியுறுத்துவதற்காகவே கூறப்பட்டுள்ளது. அது எந்த விதமாகவும் கன்னட மொழியை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் அல்ல. தமிழ் போலவே கன்னடத்திற்கும் பெருமை மிகுந்த இலக்கியம், கலாச்சார மரபு உண்டு. இதனை நான் நீண்ட நாட்களாகவே மதித்து வருகிறேன். என் திரைப்பட வாழ்க்கை முழுவதும் கன்னட பேசும் மக்களிடம் இருந்து நான் பெற்ற அன்பையும் அளித்த ஆதரவும் நான் மிகுந்த நன்றியுடன் நினைக்கிறேன். இதை நான் என் மனசாட்சியுடன் உறுதியாக கூறுகிறேன். எனக்குள் கன்னட மொழிக்கான அன்பு உண்மையானது. கன்னட மக்களின் தாய்மொழி பற்றை நான் மிக்க மரியாதையுடன் பாராட்டுகிறேன்.
தமிழ், கன்னட, தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்த நாட்டின் அனைத்து மொழிகளுடனும் எனது உறவு மனதாரமானது மற்றும் நிலையானது. சினிமா என்பது மக்களை இணைக்கும் பாலமாக இருக்க வேண்டும், பிரிக்கும் சுவர்களாக இல்லை. என் வார்த்தைகள் நான் கொண்டிருந்த உண்மையான நோக்கத்தோடு உணரப்படட்டும் என நான் மனதார நம்புகிறேன். கர்நாடகம், அதன் மக்கள் மற்றும் அவர்களது மொழிக்கான எனது நிலையான பாசமும் மரியாதையும் அதன் உண்மையான அர்த்தத்தில் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என உளமாற விரும்புகிறேன். இந்த தவறான புரிதல் தற்காலிகமானதுதான் என்றும் நாம் ஒருவரை ஒருவர் காணும் அன்பும் மரியாதையும் மீண்டும் வலியுறுத்தும் ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்றும் நான் நம்புகிறேன் என்று அந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார் kamal haasan. இந்த விவகாரம் இன்று கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி, ஏன் இப்படி சுற்றி வளைக்கின்றீர்கள்? மன்னிப்பு கேட்பதற்கு ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது, அதை செய்யுங்கள் என்று சொன்னார். அப்போது ராஜ்கமல் தயாரிப்பு நிறுவன தரப்பிலிருந்து, தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், ஆனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு எப்படி மன்னிப்பு கேட்பது என்றும், அதற்கு நீதிபதி, இங்கேதான் நீங்கள் உங்கள் ஈகோவை பிடித்துக் கொள்கிறீர்கள் என்று சொன்னார். அப்போது ராஜ்கமல் தயாரிப்பு நிறுவன தரப்பிலிருந்து இது ஈகோ இல்லை என்றும் வாதிட்டனர்.